இந்திரா கோயிலில் இருக்கக்கூடிய பூக்கார அக்கா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஒரு பொண்ணு வந்ததுமா, அது வேண்டுதலுக்காக பூ கட்டுறேன்னு சொல்லிச்சுமா. நாங்களும் எங்கள் கூட இருந்தவங்களும் எல்லாருமே சொன்னோம், இல்லை நாங்கள் இதை விட மாட்டோம், எங்கள் வியாபாரம் கெட்டு போயிடும்னு சொன்னோம். அதுக்கு அந்த புள்ள ஆளாளுக்கு ஆயிரம் ஐநூறுன்னு அள்ளி கொடுத்தது. அப்புறம் என்ன பாவம்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டு போயிட்டோம்மா. ஆமாம், போலீஸ்லாம் வந்திருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த பூக்கார அக்கா வந்து இந்திரா கிட்ட கேட்குறாங்க. இந்திராவும் நடந்த விஷயத்தெல்லாம் இப்படி குழந்தை காணா போச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கௌதம் கிட்ட, கௌதம் எனக்கு ஒரு டவுட் இருக்கு, ஐயர் வந்து மாலை எடுத்துட்டு வர சொன்னாங்க அந்த பூக்கார பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு எடுத்துட்டு வந்தது எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது, அது ரோஷினி மாதிரி தான் இருந்தது, எனக்கு என்னமோ ரோஷினி தான் தூக்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன் குழந்தையா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கௌதம் நம்பவே இல்லை. இல்லை இந்திரா, அது சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இரு கௌதம், எனக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே பாண்டியனுக்கு கால் பண்ணி ரோஷினியோட ஃபோன் நம்பரை கொடுத்து, இந்த ஃபோன் நம்பர் இப்போ எங்க இருக்குன்னு சொல்லி லொகேஷன் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அப்படின்னு நம்ம ட்ராவல் பண்ணிட்டு ஒன்றா தேடிட்டு போலாம் வான்னு சொல்லிட்டு கௌதம் இந்திரா கூட்டிட்டு வர்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்று காஃபி குடிச்சிட்டு இருக்கிறப்போ பாண்டியன் ரோஷினி இருக்க லொகேஷனை சொல்லிடுறாங்க. அதுக்குள்ள கலெக்டர் கால் பண்ணிடுறாரு. என்னம்மா கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. இல்லை சார் தேடிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. இந்திரா, என்னம்மா இது ஊர்ல இருக்கிறதெல்லாம் கட கட கடன்னு கண்டுபிடிச்சிடுற, இது என்னன்னா உங்க சொந்த பிரச்சனை, இதுவும் கூட உன்னால கண்டுபிடிக்க முடியல. இங்க பாரு, உனக்கு சாயந்தரம் ஆறு மணி வரையில தான் டைம் இருக்கு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா மீடியால இந்த விஷயத்தை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் ஆர்டர் தான், ஈவினிங்குள்ள நீ கண்டுபிடிக்கலைனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சார் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த லொகேஷன் கிடைச்சோன்னே நேராக ரோஷினி வீட்டுக்கு போறாங்க. ரோஷினியும் ஹாயா உட்காந்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா வர்றாங்க. நீங்க என்ன ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்க, திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரி, போங்க முதல்ல வெளியே அப்படின்னு ரோஷினி சொல்றாங்க. குழந்தை எங்கடி? குழந்தையா? எனக்கு என்ன தெரியும், யார் குழந்தை, என்ன குழந்தை, என்ன சொல்ற? இங்க பாரு, நீ தான் அந்த பூக்காரி வேஷத்துல வந்து இதை குழந்தைய கடத்தினேன்னு தெரியும், மரியாதையா குழந்தை எங்க வச்சிருக்கேன்னு சொல்லிடு, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, எனக்கு நீ சொன்ன பின்னாடி தான் தெரியும் அப்படின்னு ரோஷினி சொல்றாங்க. உடனே கண் எடுத்து நீட்டுறாங்க. இந்திரா ஃபோன் பண்ணு முதல்ல, யாருக்கிட்ட இருக்க குழந்தை, இந்த இதை ஃபோன் பண்றேன் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஷினி கால் பண்றாங்க. என்னடா இது உடனே ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலா இவங்க யாருக்கு கால் பண்றாங்கன்னா கலெக்டருக்கு கால் பண்றாங்க. சார், டெப்டி கலெக்டர் வந்து என்னை பயமுறுத்துறாங்க, குழந்தை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன் குழந்தைன்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க சார், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, பயமா இருக்கு சார், இதுல வேற கண்ணு நீட்டிட்டு என்னை சுற்றுவேன்னு வேற சொல்றாங்க சார், என்னன்னு கொஞ்சம் கேளுங்க சார் அப்படின்னு சொல்லி ரோஷினி சொல்றாங்க. உடனே போனை கொடுமா இந்திரா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போனை கொடுக்குறாங்க. இந்தா பேசு அப்படின்னு சொல்லி ரோஷினி கொடுக்குறாங்க. சார் சொல்லுங்க சார், என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, குழந்தை கடத்தின ஆளுகளை கண்டுபிடி, குழந்தை கண்டுபிடின்னு சொன்னா நீ என்னடானா யாருன்னே தெரியாத ஆளை போய் புடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிற, முதல்ல அந்த பொண்ணை விட்டுட்டு நீ முதல்ல கிளம்பு, இங்க பாரு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளதான், இல்லைன்னா உனக்கு சஸ்பென்ஷன் ஆர்டர் கிடச்சிரும், ஞாபகம் வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான், டெபுட்டி கலெக்டர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்திரா ஒன்றுமே பேசலை. ஃபோனை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போய் காரில் உட்காந்துருக்காங்க. ரோஷினிக்கு செம்ம குசி, மாட்டினானா இவ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. கௌதம் சொல்றாரு, நான் தான் சொன்னேனே இந்திரா, இவங்க எதுவுமே பண்ணலேன்னு, நம்ம வேற ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்திரா சொல்றாங்க, அக்காவும் அத்தையும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க கௌதம், நம்ம எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடணும், அக்கா அத்தையெல்லாம் எப்படி பேசுனாங்க பாரு, நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் கௌதம் அப்படின்னு சொல்றாங்க இந்திரா. சரி வா போலான்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது, இல்லை கௌதம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணு கௌதம், ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இவ தான் இதை பண்ணியிருப்பான்னு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ இந்திரா, நமக்கு டைம் போயிட்டே இருக்கு இந்திரா, மற்ற மாதிரிலாம் இல்லை, அவங்க சொன்ன டைம்குள்ள கண்டுபிடிக்கலைன்னா அவ்வளோதான், உனக்கு வேலையே போயிடும், உனக்கு ஞாபகம் இருக்கா, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறியா இந்திரா? கௌதம் நான் சொல்றதை கேளு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் வெயிட் பண்ணு கௌதம், இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், எனக்கு என்னமோ இவ தான் குற்றவாளின்னு தோணுது கௌதம் அப்படின்னு சொல்றாங்க. சரி உனக்காக ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலயே பார்த்தா ஒரு ரவுடி பையன் வர்றான். வண்டியில வந்து இறங்கி கையில ஏதோ ஒரு கவர் வேற எடுத்துட்டு வரான். ரோஷினிக்கு வீட்டு கதவை தட்டுறான். ரோஷினி டோரை வந்து ஓபன் பண்றாங்க. இவனை பார்த்தோன்னே பதறி போயிறாங்க. டேய் உள்ள வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அங்க பாரு அங்க ரவுடி வர்றான், என்னன்னு போய் பார்க்கலாம் வா கௌதம் அப்படின்னு சொல்லி கௌதம் இந்திரா ரெண்டு பேரும் இவங்களுக்கு தெரியாம ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் தான் அக்கா இதை கொடுத்துட்டு வர சொல்லிச்சு சாப்பிட்றதுக்கு, நீ சாப்பிடாம உட்காந்துட்டு இருப்பேன்னு சொல்லி கொடுத்துட்டு வர சொல்லிச்சு, இந்தா சாப்பிடு அப்படிங்கிறாங்க. டேய் முட்டாளா நீ, இப்பதான் இந்திரா வந்துட்டு போறான், இந்திரா சும்மாலாம் போயிருக்க மாட்டா, இங்க ஏதாச்சும் நோட்டம் விட்டுட்டு தான் இருப்பா, அவன் கண்ணில் நீ பட்டேன்னு வச்சுக்கோ நம்ம எல்லாரும் மாட்டிக்குவோம், குடுறா முதல்ல அந்த கவரை அப்படின்னு கவரை வாங்கிக்கிட்டு நீ முதல்ல கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாங்க. சரிக்கா சரிக்கா அண்ணன் தான் கொடுக்க சொல்லிச்சு அதான் வந்தேன், சரி வர்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மறுபடியும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓடி போய் கார்ல ஏறி உட்காந்துக்கிறாங்க இந்திரா கௌதம். இவர் வண்டி எடுத்துட்டு போறாரு, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க கௌதம் இந்திரா ரெண்டு பேரும். அந்த ரவுடி பையனுக்கு டவுட் வந்துருது, பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு, ஒருவேளை போலீஸா இருக்குமோ என்னமோ அப்படின்னு பயந்துட்டு வண்டியை நடு ரோட்லயே நிறுத்திட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி செடியெல்லாம் நிறைய இருக்கு, அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். யாரா இருக்கும் அப்படின்னு எட்டி பார்க்கும்போது அட இது போலீஸ் வண்டி இல்ல வேற யார் வண்டி அப்படின்னு பார்க்கும்போது அது கௌதம் இந்திரா இருக்கிறது தெரியுது. அட இந்திரா வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு உடனே கதிருக்கு கால் பண்றாங்க. அண்ணே அந்த இந்திரா பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரான் அண்ணா, இந்திரா கௌதம் ரெண்டு பேரும் வந்திருக்காங்கண்ணே. வரட்டும்டா வரட்டும், நீ பேசாம நம்ம குடோனுக்கே வந்துடுடா. என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க, நான் நேரா குடோனுக்கு வந்தேன்னா நீங்க இருக்கிற இடம் அவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சு போயிரும்ல. டே அதுக்காக தான்டா நான் இந்த பிளானவே போட்டேன், அவங்க ரெண்டு பேருக்கு இது தெரியட்டும், நீ குடோனுக்கு ஸ்ட்ரெயிட்டா வாடா அப்படின்னு சொல்றாரு கதிர். நான் தாண்டா ஏமாத்தி அவங்கள குடோனுக்கு வர வைக்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணினேன், நீ முதல்ல வா, எப்படியும் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க, அவங்கள நான் லாக் பண்றேன்டா அப்படின்னு சொல்றாரு கதிர். ஆ சரிண்ணா சரிண்ணா அப்படின்னு சொல்றாரு. அந்த ரவுடி அண்ணனும் இதெல்லாத்தையும் தூரத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்திரா கௌதம் யாருக்கிட்ட ஃபோன் பேசுறாங்கன்னா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.